Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அதில் அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பாஸ்தாவை சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி கொதிக்கணும். 1 கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இது வந்து ஹை ஃப்ளேம்லேயே 5லேருந்து 7 நிமிஷம் போல் வேகட்டும். இதை வந்து அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 7 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாஸ்தா. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம், தண்ணி இல்லாமல். இந்த மாதிரி வடிகட்டினதுக்கப்புறமா அது மேலே பச்சை தண்ணி மட்டும் ஊற்றி விட்ருங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் போல் சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ண இஞ்சும் பூண்டும் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. சேர்த்துட்டு ஒரு சின்ன பச்சை மிளகாய் வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 30 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறிலாம் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கேரட் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கோங்க, கேப்சிகம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்குலாம் காய் வெந்துருச்சு நல்லாவே. ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி வந்து நான் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதோட பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, இது நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் நான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம பாஸ்தாவில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சோம். இதை ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எனக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பாஸ்தாவை எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே பாஸ்தாவில் இறங்கணும். இது மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவியிருக்கேன். ஒரு நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட சூப்பரான டேஸ்டியான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.